Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudev.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜான் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்துலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ முறையாதங்க குலதெய்வ முறைய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஜான் என்ற பேருக்கான இருபத்தஞ்சி வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கருத்து வேறுபாடுகள் பகைகள் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு சி விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஏற்றுக்கிட மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அல்சர் பிரச்சனை இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. அப்பாவை பிரிஞ்சோ அல்லது சண்டை போட்டுக்கிட்டோ அல்லது கடமைக்குனோ வாழ்வாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, ஃபைனான்சியல் தட்டுப்பாடு, பொருளாதார நெருக்கடி எப்போதுமே உங்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அப்பாவளி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, பிடிவாதக்காரங்களாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டில் உங்களுக்கு உரிமையான பொருட்கள் திருடு போகும் அப்படிங்கிறது உங்கள் பேரே சொல்லுதுங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினோராவது பாயிண்ட்டு, பேச்சில் வந்து உள்கூத்து வச்சு பேசுகிறது, பொடி வச்சு பேசுகிறது, இந்த குணம்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. அப்படின்னா லோன்லினஸ் ஃபீலிங் உங்கள்கிட்ட இருக்குங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, லைஃப்பில் என்னடா வாழ்க்கை எது, இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் ஓடவையாவது இந்த தற்கொலை எண்ணங்கள் அல்ல சூசைடு அட்டம்ப்ட்டு அந்த மாதிரி முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி நெகட்டிவாக தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. பதினாலாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ கண்டிப்பாக அமையுங்க. ஸோ இது வாஸ்து கோளாறுங்க, அவசியம் இது சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை இருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து யூட்ரஸ் பிரச்சனை இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, தாய் மாமா அல்லது மாமனார் உறவுகளில் விரிசல்கள் இருக்கும். இவங்களால் மன வருத்தங்கள் இருக்கும் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பத்தொம்போதாவது பாயிண்ட்டு, டைஜஷன் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். இருபதாவது பாயிண்ட்டு, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க அடிக்கடி. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, மாமியாரால் பிரச்சனைகளும் மன வெறுப்புகளையும் மன விரக்திகளையும் சந்திப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. ஸோ ரொம்ப பழகுனவங்களையும் ரொம்ப நண்பர்களையும் நீங்கள் ரொம்ப நம்பக்கூடாது.
இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த தொழிலில் முடக்கத்தை சந்திச்சிருவீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டிடுவீங்க, அந்த ஒரு யோகம் இருக்குதுங்க. இத்துடன் ஜான் என்ற பெயருக்கான இருபத்தஞ்சி வகையான நேமாலஜி பலங்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே இருபத்தஞ்சி பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.